ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக மூல நோய் 40 வயது கடந்தவர்களை தான் அதிகம் பாதிக்கும். ஆனால் இன்றைய மோசமான வாழ்க்கை முறையால் இளம் வயதினர் கூட இந்த பாதிப்பால் அவதியடைந்து வருகின்றனர். மூல நோயில் உள்மூலம் வெளிமூலம் என்ற இரு வகைகள் இருக்கின்றது. இதில் உள்மூலம் மலக்குடலுக்குள் வரும் பாதிப்பாக உள்ளது. அதேபோல் வெளிமூலம் ஆசனவாய் பகுதியில் வரக்கூடியவையாக இருக்கின்றது. இந்த மூல நோய் பாதிப்பால் ஆசனவாய் பகுதியில் அதிகப்படியான வலி, அரிப்பு, எரிச்சல், மலம் வெளியேற்றும் போது வலி, மலத்துடன் ரத்தம் வெளியேறுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். உள்மூலம் வெளிமூலம் சில தினங்களில் குணமாக இதை மட்டும் ட்ரை பண்ணுங்க. தீர்வு 1, கற்றாழை மடலுக்குள் இருக்கும் ஜெல்லை எடுத்து தண்ணீர் போட்டு அலசி மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து எடுத்துக்கொள்ளவும். இந்த கற்றாழை சாறை ஆசனவாய் பகுதியில் தடவி வந்தால் மூலம் குணமாகும். அடுத்து ஒரு நாளைக்கு குறைந்தது 3 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். இவ்வாறு செய்வதனால் பைல்ஸ் புண்கள் ஆறிவிடும். அடுத்ததா காலையில் எழுந்தவுடன் ஒரு கிளாஸ் வெந்தயம் ஊற வைத்த நீரை குடித்து வரவும். இதனால் மலக்குடலில் ஏற்பட்டுள்ள மூலம் விரைவில் குணமாகும்.